4 முட்டை, 2 தக்காளி, 2 வெங்காயம் வச்சு டிஃபன் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் சிறுவை கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ தேவையான அளவு சால்ட்டு, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாய்த்தூளுங்க, இது 3 ஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், மஞ்சப்பொடி, சாம்பார் மிளகாய்த்தூள். இப்போ 4 முட்டைங்க, இது உடச்சி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, சாம்பார் மிளகாய்த்தூள், மஞ்சப்பொடி, 4 முட்டை நல்லா சுருள வர வரைக்கும் வதக்கணும். அதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இட்லி 4 இட்லி போட்டு சேர்த்து கிளறிக்கலாம். நல்லா நல்லா சுருண்டு வர வரைக்கும் கிளறிக்கணும். நல்லா சுருண்டு வந்தாச்சு இட்லி, வெங்காயம், தக்காளி, முட்டை. இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு.